Hi friends, today episode பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்திக்கு வந்து கிளைண்ட் கிட்ட இருந்து கால் வருது. சக்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து நெக்ஸ்ட் மேரேஜ் ஃபங்க்ஷன் கூட நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாங்களா, நம்ம இப்படி டிலே பண்ணால் அவங்க எப்படி நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஜெயா இன்னும் பொன்னி மேலே வந்து கோவமாறாங்க. பொன்னி வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த சாரியை வந்து சக்தி கிட்ட கொடுக்குறாங்க. யார் வாஷ் பண்ணி தருவா அப்படின்னு சொல்லிட்டு உஷா கேட்குறாங்க. நான் ட்ரை வாஷ் பண்ணிக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. சக்தி வந்து பொன்னிக்கிட்ட சாரி கேட்குறாங்க. நான் என்ன திங்ஸ் வச்சேன்றதை வந்து உங்ககிட்ட தெளிவாக சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து நான் சாரி கேட்டதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, நான் உனக்காக என்ன வாங்கினேன்னு நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி போய் அந்த ஜிமிக்கி எடுத்துட்டு வந்து பொன்னி கிட்ட கொடுக்குறாங்க. பொன்னி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயா கிட்ட பேசுறாங்க. எனக்கு பிரீத்தி பண்ணது பிடிக்கல, பிரீத்தி எப்படி அப்படி சொல்லலாம், சக்தி தான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டால அதுக்கப்புறம் எதுக்கு பிரீத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா சொல்றாங்க, உங்க மருமக பக்கமே நியாயம் இருக்கமே பேசாதீங்க, எனக்கு பிரீத்தி பண்ணதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து பூஜைக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு பிரீத்தி வராங்க. பொன்னிக்கிட்ட வந்து நடிக்கிறாங்க, மன்னிப்புலாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க உங்க ஒர்க்ல கரெக்டாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. Thank you.